வணக்கங்க. 16/4/25 SIVAGIRI CATTLE FARM YouTube ஷார்ட்ஸில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. ஒரு ஷோ குவாலிட்டியான மயில கிடாரி கன்று, ஒரு ஷோ குவாலிட்டியான மயில காளை, அதிக கறவைத்திறன் இருக்கக்கூடிய ஒரு மூணா நீத்து சினை மாடுங்க. ஒரே பதிவில் 3 விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. ஒவ்வொரு பதிவுகளும் 3 நிமிட பதிவுகளாக இருக்குங்க. ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய பார்க்குறாங்க, அதனால் நம்ம பதிவுகளை சுருக்கி ஒவ்வொரு நிமிடமாக 3 பதிவுகளாக போடுறோங்க. முதல் பதிவில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா 5 மாதங்கள் முடிஞ்சு 6 மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பளது இல்லைங்க. ரெட்டை நாடி உடம்பு, ரெட்டை திமிழ், தாய்மாடு நேரம் 3-3 லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. கன்று நல்ல டாப் குவாலிட்டியான கன்றுங்க. பால் மயில கண்ணாக வந்து சேருங்க. காங்கேயத்தில் மயில கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், ரெட்டை திமிழ் ரெட்டை நாடியாக வேணும், நல்ல பால் வர்க்கமான கண்ணாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. இந்த குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்ங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற அனைத்து ஊர்களுக்குமே வந்து ஜாயிண்ட் வாடகை மூலமாக நம்ம பாதுகாப்பாக ஏற்றி அனுப்பி கொடுக்குறோங்க. உங்களுக்கு கன்று பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேயில் தெரிய நம்பரை கூப்பிட்டு விளக்கங்களை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கிட்டால் போதும். உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 26 மாதங்களான சுழி சுத்தமான பல் போடாத காங்கேயம் பெருங்கூட்டு மயிலை காளைங்க. நல்ல குவாலிட்டியான காளைங்க. நல்ல படபடப்பு, நல்ல சுறுசுறுப்புங்க, நல்ல பயிர் கொம்பு, குட்டை முகம், 8 பால் பல் அப்படியே இருக்குதுங்க. இன்னும் 2, 4, 6, 8 பல் சேரும்போது நல்ல ஒரு குவாலிட்டியான காளையாக வந்து சேரும். காங்கேயத்தில் இனவிருத்திக்காகவோ இல்லை ஜல்லிக்கட்டு, வடமஞ்சு விரட்டு இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் காங்கேயம் காளைகளினுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே தான் வருதுங்க. குவாலிட்டியான காளைக்கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், பல் போடாததாக இருக்கணும், எல்லா பொறுப்புலையும் இருக்கணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை 62,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சுழி சுத்தம், 8 பால் பல் தெளிவாக இருக்குது. இனவிருத்திக்கும் பயன்படுத்திக்கலாம். ஜல்லிக்கட்டு, உழவுக்கு, வண்டிக்கு, ரேஸுக்கு எல்லாத்துக்குமே தகுந்த நல்ல உடல் அமைப்பும், நல்ல உடல்வாகு, நல்ல முக அமைப்பு, கொம்புதலை இருக்கக்கூடிய காங்கேயம் காளைங்க. விற்பனை விலை 62,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து பால் மயிலை சினை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னொரு ஓரிரு நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. கறவை வந்து பார்த்திங்கன்னா காலையில் 4, சாயங்காலம் 3, ஒரு 7 லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடு. நல்ல குணவனமான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். ஓரிரு நாளில் கன்று போடக்கூடிய மூன்றாவது ஈத்து பால் மயிலை சினை மாடு. 9 மாதம் சினை, கால் அணைக்க தேவையில்லை. காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் கறந்துக்கலாம். காலையில் 4, சாயங்காலம் 3 வரைக்கும் கறக்கக்கூடிய மாடு. விற்பனை விலை 56,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். குவாலிட்டியான மாடு, நல்ல கறவை திறனோடு வேணும்னா நம்ம யூடியூப் வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.